ஹாய், இன்னைக்கு ஒரு டிஃபன் வெரைட்டி தான் பார்க்க போகிறேங்க. டிஃபன் வெரைட்டி தான் நான் நினைக்கிறேன். லஞ்சு கூட எடுத்துகிட்டு போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பச்சரிசி வறுத்து பாசிப்பருப்பு பச்சரிசி ரெண்டுத்தையும் வறுத்து செய்கிற ஒரு uppuma தான். uppuma வந்து அரிசி uppuma பல வகை, 2-3 வகையில் பண்ணலாம். எனக்கு தெரிஞ்சு ஒரு 3 வகை எனக்கும் தெரியும். அந்த மாதிரி பண்ணலாம். இது மாதிரியும் நான் பண்ணுவேன். இது வந்து அரிசியை நல்லா பச்சரிசி எடுத்துக்கோங்க, ஒரு டம்ளர் நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆகி ஒயிட்டாக வரும் பார்த்தீங்களா, அந்த லெவலுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பாசிப்பருப்பு வந்து ஒரு டம்ளர் பச்சரிசி எடுக்கிறீங்கன்னா ஒரு அரை டம்ளருக்கு கொஞ்சம் கம்மியாக பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. எடுத்து அதையும் நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. நிறைய பேர் வந்து துவரம் பருப்பை வந்து உடச்சி அரிசியும் துவரம் பருப்பும் உடச்சியும் அரிசி uppuma பண்ணுவாங்க. அந்த மாதிரியும் பண்ணலாம். அது வேற, அது இன்னொரு டைப். நான் இன்னொரு தடவை பண்ணி காட்டுறேன். அது மிளகு uppuma மாதிரி பண்ணணும், அது வேற டைப். அது இது மாதிரி பண்ணுங்க. பாசிப்பருப்பு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இதையும் நல்லா வறுத்துக்கோங்க, செவுக்க வறுக்கணும். வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதில் வந்து என்னோட வீடியோ ஒன்று மிஸ் ஆயிடுச்சு. அது வந்து என்னன்னு சொல்கிறேன். பச்சை மிளகாய் நல்லா கட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாய், கருவேப்பிலை, ஒரு வெங்காயம் நான் எடுத்துருந்தேன். வெறும் வெங்காயம் வதக்கின வீடியோ தான் எங்கேயோ மிஸ் ஆயிடுச்சு இதில். நான் சொல்லிட்டே வரேன், அந்த மாதிரி நீங்கள் ப்ராப்பராக பண்ணிக்கோங்க. வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருள். ஒரு வெங்காயம் நல்லா ஒரு பெரிய சைஸ் வெங்காயம். வெங்காயம் நிறைய இருந்தால் பிடிக்கும்னா வெங்காயம் போடலாம், வெங்காயம் பிடிக்காதுன்னா வெங்காயம் போடாமையும் பண்ணலாம். uppuma வந்து அவங்கவுங்க இஷ்டத்துக்கு இது மாதிரி கூட பண்ணலாம். வெங்காயம் போடாமையும் பண்ணலாம், செம்ம டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஆயில் போட்டுக்கோங்க, கடுகு போட்டுக்கோங்க. நல்லா ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. கடுகு பொரியட்டும்னு சொல்லிட்டு ஒரு காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க கூட. போட்டுட்டு நல்லா வறுபடட்டும். காஞ்ச மிளகாய் போட்டேன்னா நான் தெரியல, போட்டால் நல்லாயிருக்கும் ஃப்ளேவர். ஆனால் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வறுபடட்டும். இதுலேயே கூட வெங்காயமும் போட்டு பச்சை மிளகாய் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு தண்ணி ஊற்றிக்கோங்க. 1க்கு 2.5 பதத்தில் தண்ணி அளவில் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா 1க்கு 2.5 தேவைப்படும் கண்டிப்பாக. ஊற்றிக்கோங்க. நான் கொத்தமல்லி இப்போவே போட்டேன், கடைசியாக போடாமல் போட்டுட்டேன். அப்படியே போட்டுட்டு நல்லா கொதிக்கிட்டோம். நான் வெங்காயம் வதக்கின வீடியோ தான் இதில் காணும், எங்கேயோ மிஸ் ஆகிடுச்சு. தேடி தேடி பார்த்தா கிடைக்கல. இவ்வளோதான் இதில் என்ன நானே சொல்லிடுறேன். அதனால் இப்போ வந்து இந்த அரிசியும் பருப்பும் ஒன்றா சேர்த்து நல்லா ஒரு வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி இல்லாமல் இருத்துட்டு எடுத்து வந்து இந்த மாதிரி இந்த uppuma கூட ஆட் பண்ணிவிடுங்க. தண்ணி கொதிக்கிறோன்னு சொல்லிட்டு நல்லா அப்படியே மூடி வச்சு நல்லா வேக விடுங்க. நல்லா வேகட்டும். அது நல்லா வெந்து உபிரியாக வரும். கொஞ்சம் கொஞ்சமாக கலரி கலரி விட்டிங்கன்னா அப்படியே உபிரியாக வரும். நல்லா சூப்பராக பாசி பருப்பும் வெந்துட்டு செம்ம ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். இது வந்து காஞ்ச மிளகாய் போட்டும் பண்ணலாம், பச்சை மிளகாய் போட்டும் பண்ணலாம், உங்கள் இஷ்டம் தான். இதில் கொஞ்சம் தேவைப்படுறவங்க பெருங்காயம் போட்டுக்கலாம். பிடிக்கும்னா ரொம்ப நல்லாயிருக்கும் பெருங்காயம் போட்டால் கூட. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி சூப்பரான ஒரு அரிசி uppuma செம்மையாக இருக்கும். நமக்கு வீட்டில் எதுவுமே இல்லை, மாவு இல்லை, எதுவும் இல்லைன்னா ஒரு டக்குன்னு யோசிச்சு பண்ணுற ஒரு விஷயம் தான். எப்படி பொல பொலன்னு வந்துருச்சு பாருங்கள். இது கொஞ்சம் அப்படியே நம்ம அடுப்பில் திருப்பி மூடி வச்சோம்னா அடியில் கொஞ்சம் தீஞ்சிரும் பார்த்தீங்களா. அந்த ரொம்ப பிடிக்கும் எனக்கு. உங்களுக்குலாம் பிடிக்குமான்னு சொல்லுங்கள். அந்த upmaவில் அடி பக்கமாக தீஞ்சா மாதிரி ஒரு இது வரும். அது வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. என்னோட சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய சேட் இருக்குது, ஷார்ட்ஸ் போடுறேன், போய் பாருங்கள். நிறைய லைவ் வீடியோவும் போட்டுருக்கேன் இப்போ கொஞ்சம் கொஞ்சம், அதையும் போய் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.